நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமையன்று ஈரோடு மாவட்டத்திற்கு விடுதலைப் போராட்ட வீரர் மாவீரன் பொல்லான் அவர்களின் சிலை மற்றும் அரங்கம் திறப்பு விழா, விடுதலைப் போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தவும், பால்வளத் தந்தை எஸ் கே பரமசிவன் அவர்களின் சிலை திறப்பு விழா, சோலாரில் புதிய பேருந்து நிலையம் திறப்பு விழா மற்றும் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை தரும் தமிழ்நாட்டு முதல்வரே, எங்கள் திராவிட நாயகரே, உங்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம்.
இங்ஙனம் ஈரோடு மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகம்.
குறையாத பக்தர் வெள்ளத்தில் திணறுகிறது சபரிமலை. வயது முதிர்ந்தோர், பெண்கள், குழந்தைகளுக்கும், கானக பாதைகளில் வருவோருக்கும் தனி வரிசையில் செல்ல உதவும் போலீசார். இவர்களுக்கு தரிசனத்திலும் முன்னுரிமை அளித்தது தேவஸ்வம் போர்டு. கூட்டத்தை கட்டுப்படுத்த ஒரு மணி நேரத்திற்கு ஐநூறு பக்தர்களை தரிசனம் செய்ய வைக்கும் "க்ரவுட் மேனேஜ்மென்ட் சிஸ்டம்" சீராக அமல்படுத்தப்பட்டது.
ചേട്ടാ, താഴത്തേക്ക് ഇറങ്ങി പോയില്ലേ? അപ്പം താഴത്ത് പോയില്ലേ? കരയിപ്പിക്കില്ലേ?
<laughs>